Welcome to Sethu Chithra kitchen. கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இது idli, dosa, பூரி, சாதம், சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலாம் நான் எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த அளவு கத்திரிக்காய் எடுத்துருக்கோமோ அதே சேம் அளவு தக்காளி. தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு பெரிய முழு பூண்டை உரிச்சி வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடிகனமான கடாய் நான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஒரு சின்ன பெருங்காயம் கிள்ளி போட்டிருக்கேன். இது வந்து கட்டி பெருங்காயன்றதுனால ஃபஸ்ட்டு எண்ணெயில் நான் போட்டு வறுத்துடுறேன். இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் ஒன் பை ஒன்னாக இதில் அப்படியே சேர்த்துடலாம். வெங்காயம் ஃபஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தக்காளியை நான் சேர்க்க போகிறேன். தக்காளியை சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் சட்னிக்கு தேவையான உப்பையும் நான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாம் வதங்கி வந்தோடனே வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை நான் இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் இருந்தால் கூட அது கூட நீங்கள் சேர்க்கலாம். புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவு தான் சேர்க்கணும். இப்போ வந்து நான் தனி மிளகாய்த்தூள் தான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்க்குறேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் தனியாத்தூள் தனியாக சேர்க்கலனா கூட பரவாயில்ல, குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்து வதக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால தான் தண்ணி தண்ணி ரொம்ப இல்லை, ஒரு கால் டம்ளருக்கு தான் அந்த தண்ணியை விட்டு கொஞ்சம் வதக்கணும். இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா இப்படி அமுக்கினா அமுங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். ஆனால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சமாக கொஞ்ச நேரத்துக்கு தட்டு போட்டு மூடி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த கத்திரிக்காயை நான் அமுக்கி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து மிக்சிலேயோ அதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா அந்த டேஸ்ட் இருக்காது. இது இது வந்து கல் உரலில் போட்டு தான் எங்கள் பாட்டிங்கெல்லாம் அரைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு கடையிற மத்து, இந்த மத்தில் தான் நான் வந்து கடைஞ்சி எடுக்க போகிறேன். நீங்கள் இப்படி பண்ணுங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நீங்கள் வந்து மிக்சிலெல்லாம் அரைச்சிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. இப்போ என்ன பண்ணணுன்னா, வதக்கி வச்சுக்கிறத அந்த சூடாக இருக்கும் பொழுதே நான் அந்த கல் சட்டியில் நான் சேர்த்துடுறேன்.
இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விடணும். அப்படியே டைரெக்டாக தண்ணியை அந்த கல்ச்சட்டியில் சேர்க்கக்கூடாது. இந்த கடாயிலேயே கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கோங்க. அந்த மசாலா ஒட்டி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இந்த தண்ணியில் கழண்டி வந்துடும். இப்போது நல்லா இந்த தண்ணி கொதி வந்தோடனே அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கடைஞ்சிடுங்க. நல்லா திக்காக கடைங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, திக்னஸ் வேணுமோ, இல்லை கொஞ்சம் இதுவாக செமி சாலிடாக அப்படி வேணும்னா அப்படியே அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு கூட நம்ம அந்த கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட ஊற்றி நல்லா இப்படி வந்து கடைஞ்சிக்கலாம். இதை பாருங்க, அந்த கல் சட்டி வந்து கீழே வந்து நல்லா அடி கனமான நல்ல அடிகனமாக இருக்கும். அதை அப்படியே டைரெக்டாக தரையில் வச்சு நீங்கள் அழுத்தி கடைஞ்சிங்கன்னா சீக்கிரமாக உடஞ்சி போய்டும். அதனால் அது கீழே நல்லா திக்கான துணி கொடுத்து அதுக்கப்புறம் இந்த கல் சட்டியை வச்சு நல்லா கடைங்க. இப்போ உப்பு பத்தலைனா உப்பு கூட கொஞ்சம் போட்டு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி வரணும். அதாவது மழை மழைலாம் நீங்கள் வந்து கடையக்கூடாது, இன்னும் பாதியமாக அது இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுது. இந்த நம்ம போட்டிருக்கிற கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுது. இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு கடைஞ்சி வச்சுக்கிறத நான் இதில் சேர்க்குறேன். இந்த கத்திரிக்காய் சட்னி நல்லா இந்த ஓரம்லாம் நல்லா எண்ணெய் பிரியணும். இது வந்து ஒரு மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த idli dosa சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாதத்துக்கு சாதத்துக்கு கூட ஒரு ஸ்பூன் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you.